ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் பேரன்பு. ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் பேரன்பு. சிலர் கப்பலேறி கடல் வழி சென்றனர், நீர்த்திரள் மீது வாணிகம் செய்தனர். அவர்களும் ஆண்டவரின் செயல்களைக் கண்டனர், ஆழ்கடலில் அவர்தம் வியத்தகு செயல்களை பார்த்தனர். அவர் ஒரு வார்த்தை சொல்ல புயல் காற்று எழுந்தது, அது கடலின் அலைகளை கொந்தளிக்கச் செய்தது. அவர்கள் வானமட்டும் மேலே வீசப்பட்டனர், பாதாளமட்டும் கீழே தள்ளப்பட்டனர். அவர்கள் உள்ளமோ இக்கட்டால் நிலை குலைந்தது. ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் பேரன்பு. ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் பேரன்பு. தம் நெருக்கடியில் அவர்கள் ஆண்டவரை கூவி அழைத்தனர். அவர்களுக்குற்ற துன்பங்களிலிருந்து அவர் அவர்களை விடுவித்தார். புயல் காற்றை அவர் பூந்தென்றலாக மாற்றினார். கடலலைகளும் ஓய்ந்துவிட்டன. அமைதி உண்டானதால் அவர்கள் மகிழ்ச்சியுற்றனர். அவர்கள் விரும்பிய துறைமுகத்திற்கு அவர் அவர்களை கொண்டு போய் சேர்த்தார். ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு மானிடரானவர்களுக்கு அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்கள் அவருக்கு நன்றி செலுத்துவார்களாக. ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் பேரன்பு. ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவர் பேரன்பு.
என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கக்கூடிய பதிலுரை பாடல் பல்லவி திருப்பாடல் 107 எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. மிக மிக அழகான, நமக்கு அதிகமாக பரிச்சயப்பட்ட இந்த வரிகளை இன்று நாம் தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த திருப்பாடல் ஆசிரியர் பலவிதமான கதைகள், உவமைகள் வழியாக ஆண்டவருடைய பேரன்பையும் அவருடைய வல்ல செயல்களையும் பற்றி நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திருப்பாடல் பகுதியானது கடல் வழியாக செல்லக்கூடிய ஒரு சில வாணிகர்களுடைய வாழ்க்கை சூழலை பற்றி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒரு சில மக்கள் வாணிகம் செய்வதற்காக கடல் வழியாக இந்த கப்பலிலே போய்கொண்டிருக்கின்றார்கள். போய்கொண்டிருந்த போது திடீரென்று அந்த கடலிலே ஒரு கொந்தளிப்பு ஏற்படுகிறது. அலைகள் விண்ணை நோக்கி எழும்புகின்றன. பெரும் புயல் காற்று அந்த கப்பலை தாக்குகின்றது. இப்ப நிலை குலைந்து போகின்றார்கள். ஏன் இந்த துன்பம்? எதற்காக இந்த பதட்ட நிலை? திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகின்றார், இந்த சூழ்நிலை இந்த வாணிகர்கள், இந்த மனிதர்கள் செய்த பாவத்தின் விளைவு அல்ல. வழக்கமாக நம்ம படிக்கின்றோம் விவிலியத்திலே, மக்கள் பாவம் செய்யும் போது ஒரு சில துன்ப நிகழ்வுகள் அவர்களை சூழ்ந்து கொள்கின்றது, அதற்கு பிறகு மனமாற்றம். ஆனால் இங்கே இந்த குறிப்பிட்ட மக்கள் எந்த ஒரு பாவம் செய்ததாக இந்த திருப்பாடல் ஆசிரியர் குறிப்பிடுவது இல்லை. ஆனால் ஏன் இந்த துன்பம்? திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், கடவுள் இதை அவர்களுக்கு கொடுத்தார். கடவுள் புயல் காற்றை வரச் செய்தார். கடவுள் அலைகளை மேலெழும்பச் செய்தார். கடவுள் கடலை கொந்தளிக்க செய்கின்றார். கடவுள் இதை செய்கின்றார். உடனே இந்த மக்கள் எல்லாரும், அந்த கப்பலிலே போய்கொண்டிருந்த மக்கள் எல்லாரும் பயந்து போய் என்ன செய்வது என்று தெரியாமல் நிலை தடுமாறி எல்லாரும் ஒரே குழப்பத்தில் இருக்கின்றார்கள்.
இந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார் அந்த பதட்ட நிலையை பற்றி. இப்படிப்பட்ட ஒரு பேரிடர்பாடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே அந்த கப்பலில் இருந்த படித்த அல்லது பல திறமைகளை பெற்றிருந்த மாபெரும் செல்வந்தர்கள் நிலை தடுமாறினார்கள். எப்படிப்பட்ட நிலை? ஒரு குடிவெறியர்களைப் போல, ஒரு குடிகாரரைப் போல தடுமாற்றம் அடையக்கூடிய ஒரு சூழலிலே அவர்கள் மாட்டிக்கொள்கிறார்கள். இன்னும் குறிப்பாக அவர் சொல்லுகிறார், அவர்கள் பெற்றிருந்த எல்லா திறமைகளும் பயனில்லாமல் போனது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் பெற்றிருந்த கல்வியாக இருக்கலாம், அல்லது திறமைகளாக இருக்கலாம், வாணிபம் செய்யக்கூடிய திறமை அல்லது துன்பத்திலே இருந்து வெளிவரக்கூடிய அந்த திறமை, இப்படிப்பட்ட எல்லா திறமைகளும் இந்த நேரத்தில் அவர்களுக்கு பயன் கொடுக்கவில்லை. எல்லாம் கைவிட்டு விட்டது. வாழ்க்கை ஊசலாடி கொண்டிருக்கிறது. வாழ்க்கை முடிய போகக்கூடிய தருணத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். எல்லாம் வீண், பயன் இல்லாமல் போகிறது. படித்த படிப்பு, செல்வம், கற்றறிந்த திறமைகள், உடல் வலிமை, ஞானம் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகிறது இந்த தருணத்திலே. அப்போது இந்த வணிகர்கள் கடவுளை நோக்கி கூச்சலிடுகிறார்கள், கடவுளை நோக்கி ஜெபிக்கிறார்கள். அப்போ ஒரு அழகான ஒரு வார்த்தைகளை இந்த திருப்பாடல் ஆசிரியர் பயன்படுத்துகின்றார். கொந்தளித்து கொண்டிருந்த அந்த கடல் அமைதி அடைகிறது. புயல் காற்று பூந்தென்றலாக மாறுகிறது. அமைதி பிறக்கிறது. கடவுள் அவர்களுடைய கூக்குரலை கேட்டார். அன்புக்குரியவர்களே, கடவுள் அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்கின்றார். மீண்டுமாக இயல்பு நிலை திரும்புகிறது, மகிழ்ச்சி பெருகுகின்றது. திருப்பாடல் ஆசிரியர் கடைசியாக இப்படியாக முடிக்கின்றார். கடவுளுடைய பேரன்பையும் அவருடைய வல்ல செயல்களையும் பார்த்து அந்த கப்பலிலே பயணம் செய்த எல்லாரும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் பல சூழ்நிலைகளில் எதற்காக துன்பம், ஏன் இந்த துன்பம், ஏன் இந்த குழப்பம், ஏன் இந்த பிரச்சனைகள், ஏன் இந்த கொந்தளிப்பு தெரிவதில்லை, காரணம் புரிவதில்லை. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, ஆண்டவரை நோக்கி நம்முடைய குரலை எழுப்ப வேண்டும், ஜெபிக்க வேண்டும். கடவுள் தக்க நேரத்தில் பதில் தருவார், நம்மை மீட்பார், நம்முடைய துன்பங்களை மகிழ்ச்சியாக மாற்றுவார், கொந்தளிப்பை அமைதியாக மாற்றுவார், புயல் காற்றை பூந்தென்றலாக மாற்றுவார். புனித ஜோஸ்பின் பகித்தா என்ற இந்த புனித இப்படியாக சொல்லுகின்றார்: கடவுள் தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்தும் மக்களுக்கு அமைதியை கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்கள் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, எங்களுடைய துன்ப துயர நேரத்திலே எங்களுக்கு உற்ற துணையாக இருப்பவர் நீரே. துன்பங்களுக்கு மத்தியிலே, குழப்பங்களுக்கு மத்தியிலே அமைதியை கொடுப்பவர் நீரே. உம்முடைய திட்டத்தை அறிந்து அதை எங்கள் வாழ்க்கையிலே செயல்படுத்த தேவையான ஆற்றலை தாரும், வழி நடத்தும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன்.